சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? கடந்த 2.5 வருடங்களாக சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்தன. குடும்பத்திலே குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள், வாக்குவாதம் போன்ற அமைதியில்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. சிலருக்கு திருமணம் ஆகியும் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. வரக்கூடிய 2021வது ஆண்டில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்திலே சனி பகவான் சஞ்சரிக்கின்றார். ஏப்ரல் மாதம் முதல் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்திலே குரு பெயர்ச்சியும் ஏற்படுகின்றது. இதுவரை குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த புதிய வருடத்தில் மறையும். திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள் பரஸ்பரம் நெருக்கம், ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்து போன சில தம்பதியர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வார்கள். ஏப்ரல் மாதம் முதல் குரு பெயர்ச்சி ஏற்படுகின்றது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் வருவதால் குடும்பத்திலே திருமண தடை விலகும். திருமண வயது வந்தவர்களுக்கு திருமணம் நடக்கும். குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவார்கள். மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதொரு வரன் அமையும். சகோதர வகையில் ஆதரவு கிடைக்கும். உறவினருக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். தெய்வ அனுகிரகம் ஏற்படும். சிலர் குடும்பத்துடன் வெளியூர்களுக்கு சென்று குலதெய்வ பிரார்த்தனைகள் செய்து முடிப்பார்கள். ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குடும்பத்தில் சுப மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணம், புதிய வீடு கிரகப்பிரவேசம், புதுமனை புகுவிழா, சஷ்டிப்த பூர்த்தி, சீமந்தம் போன்ற இனிய வகையில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சிம்ம ராசியை சேர்ந்த பெண்களுக்கு நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்ப உறவுகள் பலப்படும். உங்களுடைய வாழ்வில் லட்சியங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். பெண்களுக்கு தேவையான புதிய தங்க நகைகள், விலை உயர்ந்த ஆடைகள், ஆடம்பர பொருட்கள் வாங்கும் யோகம் ஏற்படும். நீண்ட நாட்களாக திருமணமாகியும் புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பெற்றோர்களுக்கு குழந்தைகளால் மன நிம்மதி, மனதிலே சந்தோஷம், பெருமை ஏற்படும். வயதான பெற்றோர்களுக்கு பிள்ளைகளால் ஆதரவு, மன நிம்மதி கிடைக்கும். குடும்ப உறவுகள் பலப்படும். ஏப்ரல், மே, ஜூலை மாதங்களில் குடும்பத்தினர்கள் கலந்து ஆலோசித்து புதிய வீடு, பிளாட், அபார்ட்மெண்ட் வாங்க, வண்டி வாகனம் வாங்க முக்கியமான முடிவுகளை எடுப்பார்கள். சொத்துக்கள் விஷயமாக பேச்சுவார்த்தைகளில் ஒரு சுமூக தீர்வு கிடைக்கும். குடும்ப நலன்கள் நன்றாகவே இருக்கும். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக சேமிப்பு திட்டங்களில் பணத்தை பாதுகாப்பான முறையில் முதலீடுகள் செய்வார்கள். குழந்தைகளின் கல்வி நலன் நன்றாகவே இருக்கும்.